ஸ்கூல் விட்டு வரக்கூடிய குழந்தைங்களுக்கு கோதுமை மாவும் சக்கப்பழமும் வச்சு இது போல் வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. நல்லா பஞ்சு போல் ரொம்ப சுவையாக இருக்கும். நல்லா கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிட்றதோட உங்களையும் பாராட்டுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு சக்கப்பழத்தை அதோட கொட்டையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சீனியை இந்த மாதிரி கடாய் முழுக்க பரத்தி விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் இதை அப்படியே விட்டுடுங்க. கொஞ்ச நேரத்திலே இந்த சீனி லைட்டாக உருகிட்டு இந்த மாதிரி கலர் வர ஆரம்பிக்கும். இப்போ கரண்டி வச்சு லைட்டாக மெதுவாக கலந்து விடுங்க. எல்லா சீனியும் ஓரளவுக்கு நல்லா கரைய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இது போல் நல்லா ஸ்பீடாக கலந்து விடுங்க. சீனி எல்லாமே முழுமையாக கரைஞ்சிட்டு இந்த அளவுக்கு கலர் மாறி வர வரைக்கும் கலந்து விடுங்க. இடையிடையாக தீயை கூட்டி குறைச்சி வச்சுக்கோங்க. இது கருகிடக்கூடாது. கருகிடுச்சுன்னா மொத்தமாக சுவையே மாறிடும். இப்போ இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு இறுகி வர வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு இறுகி வந்ததும் இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல சக்கப்பழம், அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை இந்த சீனி பாகுலேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த சீனி பாகு எல்லாத்தையுமே இந்த சக்கப்பழம் வந்து நல்லா உறிஞ்சி எடுத்துட்டு இதோட கலர் வந்து நல்லா மாறி வரும். அது வரைக்கும் இது போல் இடையிடையாக கலந்து விட்டு நல்லா கெட்டியாக இறுகி வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகியிருக்கும். பாருங்கள், நல்லா இறுகி வந்திருக்கு. ஓரளவுக்கு சக்கையோட கலருமே நல்லா மாறி வந்திருக்கு. இந்த பக்கம் வர வரைக்கும் இதை கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. முழுமையாக நீங்கள் கலந்து விட்டுட்டே இருக்கணும்னு தேவையில்லை. இடையிடையாக நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இந்த அளவுக்கு ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோடையே ஒரு அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. சீனியை சேர்த்துட்டு இதை நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் இல்லைன்னா அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுட்டு உள்ள ஒரு சின்ன ஸ்டாண்டும் போட்டுட்டு குக்கரை மூடிடுங்க. குக்கரை மூடும்போது குக்கரோட விசிலும் கேஸ்கட்டும் வைக்கக்கூடாது. இப்போ இதை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இது மாதிரி ஒரு விரிஞ்ச பாத்திரம் எடுத்துட்டு அதில் ரெண்டு முட்டையை அடித்து ஊற்றிக்கோங்க. அடித்து ஊற்றிட்டு விஸ்கு வச்சு நல்லா கலந்துடுங்க. இந்த முட்டை வந்து லைட்டாக நுரைச்சி வரணும். அது வரைக்கும் இதை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதை நான் கலந்து எடுத்தாச்சு, காமிக்கிறேன் பாருங்க. மேலே இந்த மாதிரி நுரைச்சி இருக்கணும். இப்போ இதோட சின்ன கிளாஸுக்கு அரை கிளாஸ் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி விஸ்கு வச்சு நல்லா கலந்துடுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கோம்ல பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீனி பொடி, அதை இப்போ சேர்த்துடுங்க. இப்போ அதை சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுடுங்க.
இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு அரிப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒன்றரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஜலிச்சு எடுத்துடுங்க. இதை நல்லா ஜலிச்சதுக்கு அப்புறமா இது போல் மரக்கரண்டி அப்படி இல்லைன்னா ஸ்பேட்ச்லா வச்சு இதை நல்லா கலந்துடுங்க. கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. கலந்துக்கும் போது ஒரே டைரக்ஷனில் வச்சு கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா கலந்து எடுத்தாச்சு. இது போல் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல சக்கை, அதை இப்போ சேர்த்துடுங்க. இது நல்லா ஆறி இருக்கணும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் சேர்த்துக்கணும். மொத்தமாக சேர்த்துட வேண்டாம். இது போல் கொஞ்சமாக மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை மறுபடியும் நல்லா கலந்துருங்க. இந்த சக்கை வந்து அந்த மாவோட நல்லா ஒன்று சேர கலந்து வரணும். அது வரைக்கும் இதை நல்லா கலந்துருங்க. நான் இதில் சொல்லியிருக்க சீனியோட அளவு வந்து மீடியமான இனிப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு நல்ல இனிப்பு பிடிக்கும்னா கால் கப்லேருந்து அரை கப் அளவுக்கு சீனி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. சீனி சேர்த்து செய்ய விருப்பம் இல்லாதவங்க சீனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சர்க்கரை சேர்த்தும் செய்யலாம். இப்போ மாவை இது போல் நல்லா கலந்து எடுத்துட்டு ஒரு கேக் ட்ரேல நெய் இல்லைன்னா எண்ணெயை தடவிட்டு மேலே கொஞ்சமாக மாவு தூவி இந்த அளவுக்கு நல்லா டஸ்ட் பண்ணி எடுத்துட்டு அதுக்குள்ளே இந்த கலந்து வச்சுருக்க மாவு எல்லாத்தையுமே மாற்றிக்கோங்க. இது போல் கேக் ட்ரே இல்லைன்னா வீட்டில் சின்ன சின்ன டம்ளர் இல்லைன்னா சின்ன சின்ன கிண்ணி இருக்கும்ல, அதுக்குள்ளேயும் எண்ணெய் நெய் தடவிட்டு லைட்டாக மாவை தூவிட்டு இந்த மாதிரி மாவை மாற்றிக்கோங்க. இப்போ இந்த மாவை நல்லா லெவல் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நல்லா டேப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா டேப் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சமாக சக்கையை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த சக்கையை இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்துட்டு இதோட மேல் பகுதியில் இந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அங்கே இங்கேயா இருக்கிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரே இடத்துல மொத்தமாக வைக்காமல் இந்த மாதிரி அங்கங்கேயா வைங்க. வச்சுட்டு ஸ்பூனால் லைட்டாக இந்த மாதிரி லெவல் பண்ணி விட்டுடுங்க. இது வந்து இந்த கேக்குக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்ல ஒரு லுக்கு கொடுக்கும். சாப்பிடும்போதும் டேஸ்ட் நல்லா வித்தியாசமாக இருக்கும். இப்போது ஏற்கனவே நம்ம குக்கரை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணி வச்சுருக்கோம். அதுக்குள்ளே நல்லா கவனமாக பொறுமையாக உள்ளே வச்சுடுங்க. வச்சுட்டு குக்கரை மூடிட்டு ஒரு நாற்பதுலேருந்து அறுபது நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக ஒரு ஐம்பது நிமிஷங்கிட்டலாம் ஆச்சு. கத்தி வச்சு குத்தி பாருங்க, பச்சை மாவு மாதிரி இல்லாமல் இருக்கணும். சக்கை இருக்கிறதுனால லைட்டாக வந்து கத்தியில் ஒட்டி பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெந்துருச்சான்னு பார்த்துட்டு குக்கரோட மூடியை திறந்து வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு குக்கர்லேயே வச்சுடுங்க. அதுக்கப்புறமா இதை வெளியில் எடுத்துட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா அந்த ஓரங்களை லைட்டாக கத்தியால் எடுத்து விட்டுட்டு இப்படி கமத்திடுங்க. ரொம்ப ஈஸியாக வந்துடும்.
மேலே இந்த சக்கையோட கேரமல் நம்ம சேர்த்துருக்கிறதுனால இதோட லுக் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப நல்லா இருக்கும். டேஸ்ட்டுமே வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இப்போது கத்தியால் இதை உங்களுக்கு விருப்பமான ஷேப்புக்கு கட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க, உங்களையும் பாராட்டுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ அழகாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு நாள் முன்னாடியே செஞ்சு வச்சுட்டு மறுநாள் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் இதை பீஸ் போட்டாச்சு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பஞ்சு போல் டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மேலே வந்து இந்த கேக்கோட டாப்பில் வந்து அந்த கேரமல் சக்கை கொஞ்சமாக வச்சுருந்தோம். அது வந்து பேக் ஆகி வரும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த கேக் ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சுவையில் சக்கை கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். இந்த சீசனில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.